ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான். ரெண்டு வாரமாக வந்து வெள்ளிக்கிழமை வெளியில் சாமி எடுத்து வச்சு சாமி கும்பிடவே முடியல. வெளியில் எதுக்கு போகிறதுனால, ஏதாவது வேலை இருந்ததுனால. அதனால் இந்த வாரம் வந்து சாமி கும்பிட்றத பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு போர்ட்டிகோ தண்ணி வந்ததுக்கப்புறம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மேலே ஃபேன் வேறு ஓடிக்கிட்டு இருந்ததுனால கோலம் மாவு வந்து பறந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. சும்மா சிம்பிளாக தாமரை கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக், சப்ஸ்கிரைப் எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும், சப்போர்ட்டாகவும் இருக்கும். அன்றைக்கி ஈவினிங் வந்து மழை பெய்கிறது மாதிரி இருக்கவும் பயங்கர வெக்கையாக இருந்துச்சு. சரி, அதான் தலையில் துண்டு கட்டிகிட்டு இருந்தேன்னா அதனால் ச தலைவலி வரும் ஈரத்தோடு அப்படின்ட்டு தான் ஃபேன் போட்டுகிட்டே கோலம் போடலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா காற்றுல பறந்துகிட்டே இருக்கவும் கோலமாவும் அப்புறம் ஃபேனை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து வெள்ளி செவ்வாய்க்கு கண்டிப்பாக விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். அதுவே நம்மளுக்கு வந்து மனசு அமைதி கிடைக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த செடிங்க கூட சேர்ந்து வாழ்கிறது உண்மையிலேயே நம்ம இருக்கிறப்பயே சொர்க்கத்தில் இருக்கிறது மாதிரி தான் இருக்குது. நிறையா செடி கொடிகள்லாம் இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வச்சுக்கோங்க. மனசு நல்லா நிம்மதி கிடைக்கும், சூப்பராக மனசுக்கு அமைதியாகவும் இருக்கும். இன்றைக்கி காலையில் வந்து சாப்பாடு இடியாப்பம் செஞ்சுருந்தேன். தேங்காய் துருவி போட்டுட்டு சர்க்கரை, நெய் கொஞ்சம், அப்புறம் நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி கிளறிட்டு இடியாப்பம் வந்து சாப்பிட்டுட்டோம். தேங்காய் பால் வந்து வைக்கலை, தேங்காய் துருவி போட்டு தான் செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கீரை வந்து வாங்கியிருந்தேன், அரைக்கீரை. அது வந்து கடையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸு இதெல்லாம் நான் கொஞ்சம் காரமாக மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. சாதம் வச்சுட்டு சாப்பிட்டோம். அப்புறம் வெளியில் போயிட்டு இந்த வீட்டுக்கு இல்லாத பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்துச்சு பக்கத்தில் கடையில். அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் குட்டி தூக்கம் போட்டோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு மறுபடியும் சரி பூ பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலான்ட்டு நல்ல தண்ணியும் வந்ததுனால் பிடிச்சிட்டு அப்படியே ஒரு இதாக சரி கோலம் போட்டுட்டு சாமிக்கு ரெடி பண்ணலாம். அன்றைக்கி வந்து நாலரை டு அஞ்சரை வந்து நல்ல நேரம். அதனால் சரி இப்போ ரெடி பண்ணோன்னா சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நாலு மணியை போல்.
அப்புறம் சாமியை எடுத்து வச்சுட்டு எப்பயும் போல் அவரை குளிக்க வச்சுட்டு அப்புறம் பொட்டு திருநீரும் குங்குமமும் மட்டும் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அப்புறம் பூ வந்து நிறையா வாங்கினது வீட்டில் இருந்துச்சு. செவ்வந்தி பூவும் ரோஸ் மட்டும்தான். அதனால் சரி அது மட்டும் கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அது பக்கத்தில் அந்த மணி பிளான்ட் பக்கத்தில் சாமி வச்சு இது பண்ணுறப்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மேலே வந்து அந்த மணி பிளான்ட் நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் படிக்கட்டில் இருக்கிறது. அது வீடியோ வந்து அவ்வளோவுக்கு ரொம்ப தூ ஹைட்டு வச்சுச்சுன்னா சாமி ரொம்ப க்ளோஸாக தெரியாது. அதுக்காக தான் கொஞ்சம் இறக்கி இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நம்ம செடிங்களுக்கு ஊற்றிக்கலாம். அப்புறம் கீழே வந்து பூ போட்டுட்டு சாமியை அது மேலே வச்சுக்கிட்டேன். அப்புறம் அவருக்கு திருநீரும் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு தலையில் ஒரே ஒரு பூ செவ்வந்தி பூ மட்டும் வச்சுக்கிட்டேன். அப்புறம் முன்னாடி வந்து இந்த மாடு கன்றுக்குட்டியோடு இருக்கிறது வந்து அந்த இது வாங்கியிருந்தேன். ராமேஸ்வரம் போகிறப்ப ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். அதுவும் எடுத்து வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணுறப்ப அப்படின்னு சொல்லிட்டு அதுவும். அப்புறம் விளக்கு ரெண்டு பெண்கள் வந்து இருந்தது மாதிரி அதுவுமே வந்து அங்கே ராமேஸ்வரத்தில் தான் வாங்கியிருந்தேன். இதை எடுத்து இந்த சைடு வச்சுட்டு விளக்கு பொருத்திக்கலாம், எப்போயாச்சும் வந்து பொருத்துவேன், சரி இன்றைக்கி வந்து பொருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அப்புறம் மண் விளக்கில் வேறு ஒரு விளக்கு வந்து பொருத்திக்கிட்டேன். பொருத்திட்டு சூப்பராக திருப்திகரமாக நம்ம வந்து அன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் இந்த கேப்லேயே பையன்கிட்ட எப்பயும் போல் கொட்டாச்சி வந்து எரித்து கொடு தம்பி, பால் சாம்பிராணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரின்ட்டு அப்புறம் அவனும் வந்து எனக்கு எரித்து கொண்டு வந்து கொடுத்துட்ருந்தான். அப்புறம் அதில் தான் வந்து சாம்பிராணி போட்டுக்கிட்டோம். இது சாம்பிராணி வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளியில் கோயிலுக்கு போயிருந்தப்ப அது ஏதோ மலைக்கு போயிருந்தாங்க, வெள்ளையங்கிரி மலையா இல்லைன்னா பர்வத மலையான்னு தெரியல. அங்கே போயிருந்தப்ப அந்த சாம்பிராணி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா கல் மாதிரியே பெருசு பெருசாக இருக்கும். அது உங்களை வீடியோவுக்கு காமிச்சிட்டு தான் உடைக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் என் பையன் என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அவனாகவே எடுத்து ஃபுல்லாத்தையும் நுணுக்கிட்டான். அப்படியே ஃபுல்லாக பொடி பொடியாக நுணுக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த கல் வந்து லைட் க்ரீன் கலரில் அப்புறம் ஒயிட் கலரில் இந்த மாதிரி வந்து இருக்கும். நல்லா நுணுக்குனதுக்கப்புறம் அப்படியே பொடி பொடியாக ஆயிரும். நல்லா இருந்துச்சு சாம்பிராணி போடுறதுக்கும், அது வாசமாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சாமிக்கு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணியும் காமிச்சிக்கிட்டேன். அப்படியே நிலைவாசலுக்கும் ரெண்டு சைடும் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு.
இந்த சாம்பிராணி போட்டாலே வந்து ஒரு சூப்பர் வைப்ரேஷனாக இருக்கும். சின்ன வயசுலேலாம் அம்மா இந்த மாதிரி தான் போடுவாங்க, கங்கு அடுப்புலேருந்து எடுத்து. அதனால் சூப்பராக இருக்கும். வீடு ஃபுல்லாக நல்லா பார்க்குறதுக்கு மங்களகரமாக சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோலாம் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் கொடுக்குற எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா. ரொம்ப நாள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், சப்ஸ்கிரைபர் தான் வரவே மாட்டேங்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததற்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.